மக்களே, விவசாயம் செய்வதில் வந்து என்ன கஷ்டம் என்ன சந்தோஷங்கிறத சொல்கிறேன் கேளுங்க. கண்டிப்பாக தள்ளி விட்டுறாதீங்க, கவனமாக கேளுங்க. இப்போ இந்த ரெண்டு வயலும் பார்த்திங்கன்னா இது வந்து 12 முறை காப்பாடுன்னு சொல்லுவாங்க. ஒரு ஏக்கர், கிட்டத்தட்ட ஒரு ஏக்கர்னால் 48 48 சென்ட் நினைக்கிறேன். 196 96 அல்லது 98 சென்ட் இருக்கும். இது வந்து மழைக்கு முதல் நாள் இந்த வயலை நாங்கள் நட்டோம். நட்டது மறுநாள் மழையில் ஃபுல்லாக அப்படியே தண்ணி நிறைய நின்று நாற்று பாருங்கள் அழுகி போச்சு. இப்போ திரும்ப தான் நடணும். இதுக்கு முதலேருந்து இந்த செலவை சொல்கிறேன் பாருங்கள். இந்த ரெண்டு வயலும் உழதுக்கு ரெண்டு உழவு உழுது மரம் அடிக்கிறதுக்கு சம்பளத்தை பார்த்துக்கோங்க. இந்த வரப்பெல்லாம் அந்த இருக்கு, இந்த வரப்பு நேராக இருக்குல்ல, இந்த வரப்பை ஃபுல்லாக 4 பக்கமும் வெட்டி சரி பண்ணுவாங்க. தண்ணி நிற்கிறதுக்காக வரப்பு தரிக்காங்கன்னு சொல்லுவாங்க. இந்த வரப்பை ஃபுல்லாக தரிக்கிறதுக்கு ஆம்பளையாளுக்கு சம்பளம் 1000 1000 கொடுத்து வரப்பை தரிச்சிருக்காங்க. அது போக அந்த நாத்தாங்கால் தெரியுது பார்த்தீங்களா, அந்த நாத்தாங்கால் நிறையா இருக்குல்ல, நிறைய நாத்தா இருக்கா. அந்த நாத்தங்காலில் வந்து அதுக்கு தனியாக உழுது அதுக்கு நல்லா சரி பண்ணி அது ஒரு நாள் அல்லது ஒன்றரை நாள் அப்படியே போட்டுருவாங்க. மவுளி இருந்தால் அந்த நாற்றை பாவ முடியாது. 2 நாள் நெல் விதையை வாங்கி ஊற வச்சுருப்பாங்க. மூணாவது நாள் மூணாம் கொம்புன்னு சொல்லுவாங்க. அன்னைக்கு தான் அதை வந்து நாற்றை விடுவாங்க, தெளிப்பாங்க. இந்த தெளிக்கிறதுல என்ன கஷ்டம்னு பார்த்தீங்கன்னா, மழை இல்லாமல் இருந்தால் அது நல்லாயிருக்கும். சில நேரங்களில் நல்லா மழை பெஞ்சிட்டுனா அதை நாற்றை வந்து பெரட்டி போட்டுரும். பெரட்டி போட்டால் நம்ம நினச்சபடி இப்போ 12 மாத காப்பாடு நடலாம்னு நினச்சோம்னா அது சில நேரம் நட முடியாமல் போயிடும். அப்புறம் வெளியே தான் நம்ம வந்து நாற்று வாங்கணும். அதில் வேறு ஒரு சிக்கல் இருக்குது. அப்போ அந்த கவனமாக இருந்து பார்த்து மழை வந்தால் நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. இந்த திரும்ப மழை வந்து எங்களுக்கு நாற்றெல்லாம் பெரட்டி போட்டுட்டு அதனால தான் நாற்று காணாமல் போயிட்டு. இப்போ இந்த வயலை வந்து நட்டோம், நட்டு புண்ணியம் இல்லாமல் போச்சு, இது அழிஞ்சு போச்சு. இந்த வயல் நடாமல் கிடந்தது, இப்போ தான் நட்டுக்கிட்டு இருக்கோம். ஆனால் அது சரியான ஆள் கிடைக்க மாட்டேங்குது, கொஞ்சம் கொஞ்சமாக நட்டுக்கிட்டு இருக்கோம். அப்போ அந்த செலவை பாருங்கள். இப்போ வந்து கண்டிப்பாக அந்த 2 உழவு உழுதாச்சு, மரம் அடித்து போட்டாச்சு, சுற்றி வரப்பு வெட்டியாச்சு, நாற்று போடுறதுக்கு நாற்று விதையை வந்து கடையில் வாங்கினோம். வாங்கி நாற்றங்கால் தனியாக ஆள் வச்சு வெட்டி அது பண்ணி வரப்பு வெட்டினது போக நிறைய நாற்றை வந்து ஊற வச்சு அதை தெளிக்கிறதுக்கு ஆள் வச்சு இது பண்ணியாச்சு, அவங்களுக்கு சம்பளம் கொடுத்தாச்சு. அப்புறம் நடுவு சம்பளம் எப்படின்னு பார்த்தீங்கன்னா 6 மாத காப்பாட்டுக்கு அப்போம்லாம் கிட்டத்தட்ட 6 மாத காப்பாடுனா 6 ஆள் நடுவாங்க. இப்போ அப்படி இல்லை, 9 ஆள் நடுவாங்க. 9 ஆள் சம்பளம் போடணும். அப்போ பாருங்கள், ஒரு ஆளுக்கு 300 ரூவா சம்பளம்னா என்னாச்சு? இதில் வேறு அவங்க நாற்று பிடுங்க முடியலைன்னா சம்பளத்தை வாங்கிட்டு கூட வரமாட்டாங்க. சம்பளத்தை வாங்கிட்டு அவங்க பாட்டில் போயிடுவாங்க. அப்போ நம்ம வேறு ஆள் பார்க்கும்போது அது வரமாட்டாங்க. இப்போ அந்த கதையெல்லாம் எங்கள் வயல் பாருங்கள் அப்படியே கிடக்கு. நட்டு நடாமலும் கொஞ்சம் ஆளை வச்சு வீட்டு ஆள் நான்லாம் இன்றைக்கி நட்டுட்டு தான் வந்து உட்காந்துருக்கேன். அந்த மாதிரி பண்ணிடுவாங்க. அதுக்கப்புறம் நம்ம நட்டு முடித்த பிறகு பயிர் வளர்ந்து வரும்போது சில நேரம் கதிர் வர சமயத்தில் குரங்கு பூச்சின்னு ஒன்று இருக்குது. அந்த பூச்சி வந்துன்னா சுத்தமாக அந்த கதிரை வர விடாமல் அந்த பாலெல்லாம் குடிச்சிரும். அதுக்கப்புறம் அதையும் மிஞ்சி வந்து கதிர் நல்ல மாதிரி வந்துட்டுனா, நல்லா வந்துட்டு வச்சுக்கோங்களேன், வந்துட்டுனா அந்த உழவு அந்த அறுக்க வருவாங்க பாருங்க மிஷின்காரங்க, அவங்க வந்து ஒரு மணி நேரத்துக்கு 2500 ரூவா கேட்பாங்க. 2500 ரூவா கேட்டு அந்த சாக்கு பிடிப்பாங்க. சாக்கு பிடிக்கிறவங்களுக்கு அந்த ஒரு தொட்டி வந்து இறங்கும் போது பிடிச்சா அவங்களுக்கு 500 ரூவா கொடுக்கணும் ஒரு தொட்டிக்கு. 4 தொட்டி வந்தால் 4 4 5 2000 ரூவா கொடுக்கணும் சம்பளம் அவங்களுக்கு. அப்போ திருப்பி வந்து நம்ம விற்கிறதுக்கு விற்றுட்டு மிச்சத்தை வீட்டுக்கு கொண்டு போனோம்னா அதுக்கு ஒரு வண்டி பிடிக்கணும். வீட்டில் கொண்டு காய போட்டு நெல்லெல்லாம் நம்ம வீட்டுக்கு தேவையானதை எடுக்கணும்னா அதை காய போட்டு ஆளை வச்சு எடுத்து விட்டு திரும்ப ரைஸ் மில்லுக்கு நம்ம அனுப்புனோம்னா ரைஸ் மில்லுக்கு ஏற்று கூலி போகணும். ஒரு வண்டிக்கு இப்போ 1000 ரூபா கொடுத்து நம்ம வாடகை கொடுத்தா அங்கே கொண்டு ரைஸ் மில்லில் போட முடியும். போட்டுட்டு ஒரு கிலோவுக்கு 5 ரூபா கேட்பாங்க. நெல் குத்துறதுக்கு, அவிச்சு குத்துறதுக்கு 5 ரூபா கேட்பாங்க. அந்த 5 ரூபா கொடுத்தா கிட்டத்தட்ட 5000 நம்ம வீட்டுக்கு தேவையான நெல் அரைச்சி கொண்டு வரதுக்கு 5000 ஆயிரும். திரும்ப அங்கேருந்து வர்றதுக்கு ஆட்டோவுக்கு 1000 ரூபா கொடுக்கணும். இவ்வளோ செலவுகள் இருக்குது. இப்போ பாருங்கள், அந்த எக்ஸ்ட்ரா செலவு வந்து இந்த வயல் வந்து இப்படி அழிஞ்சு போச்சு. இப்போ இதெல்லாம் பாருங்கள், திரும்ப நடணும். திரும்ப பாருங்கள், கிட்டத்தட்ட ஒரு 5000 ரூபா செலவாகும். 5000 ரூபா செலவு பண்ணால் தான் திரும்ப நட முடியும். விவசாயங்கிறது பாருங்கள், நல்ல முத்து மணியாக வந்து ஒரு வேளை கடவுள் கேட்க நல்ல பயிர் வந்துட்டுன்னா ஒரு மேனி அல்லது 2 மேனி 1.5 மேனி. போன வருஷம்லாம் 1.5 மேனி கடவுள் செயலால் அறுத்துச்சு. அறுத்து என்ன பண்ண சொல்லுங்கள் பார்ப்போம். இந்த மாதிரி தான் செலவுகள். இப்போ இதுக்கு வந்து இன்னும் திருப்பி 5000 தேவைப்படுது. தேவைப்பட்டாலும் பரவாயில்லன்னு பார்த்தீங்கன்னா நடதுக்கு ஆள் கிடைக்கல. இப்படி இவ்வளோ விவசாயிங்களை பாருங்கள், இவ்வளோ கஷ்டம் இருக்குது. அது இந்த பிள்ளைங்கள்லாம் வந்து வேலை பார்க்கலன்னா விவசாயத்தை வந்து பண்ண முடியாது. இந்த பிள்ளைங்கள்லாம் கொஞ்சம் வெளியே வெளியே வேலை பார்க்க போய் தான் அந்த ரூபாயை, இல்லை நீ ஒரு 10,000 கொடு, இல்லை நீ ஒரு 10,000 தாடா, இன்றைக்கி ஒரு நாளைக்கு இப்போ நடுவு சம்பளம் போடணும் தாடா அப்படின்னு சொல்லி கொஞ்சம் தான்னு சொல்லி தான் அந்த பையன்கிட்ட கொஞ்சம் வாங்கி வாங்கி விவசாயத்தை பண்ணிக்கிட்டு இருக்கு. இல்லைன்னா விவசாய நிலங்கள்லாம் அழிஞ்சு போகும். அதான் நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, விவசாய நிலம் வேண்டாம், அந்த பையங்கள்லாம் பிள்ளைகள்லாம் அவன் சாஃப்ட்வேரில் வேலை பார்க்க போகட்டும், பேங்கில் வேலை பார்க்க போகட்டும் அப்படின்னு சொல்லி அனுப்பி விட்டுருதாங்க. இதில் வேறு வந்து நைட்டு போகிறான். இப்போ வந்து நீர்க்காக்காவும் கொக்கும் வந்து படா படுத்து, அதுக்காக தான் உட்காந்து வெடி போட்டுட்டு உட்காந்துருக்கோம். இந்த வம்பா இந்த நடுவையெல்லாம் அழிச்சிடக்கூடாதுங்கிறதுக்காக தான் உட்காந்துருக்கோம். இனிமேல் ராத்திரி ஆகிட்டுனா அதுக்கு ஒரு நீர் வாத்துன்னு சொல்கிறாங்க. அந்த வாத்து பெருசாக குண்டம்மா மாதிரி இருக்குது. அது வந்து உள்ளே விழுந்துட்டு வச்சுக்கோங்களேன், அது நாற்றெல்லாம் நாசமாக்கிட்டு போயிடும். அப்படியும் கழிச்சு அடிச்சிட்டு போயிடும். எவ்வளோ கஷ்டங்க தெரியுமா விவசாயிக்கு சொல்கிறோம். அவ்வளோ கஷ்டத்தையும் தாண்டி தான் அந்த நெல்லாக முத்து மணியாக வரும்போது அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். நல்லா இன்றைக்கி இந்த பயிர் இந்த வருஷம் வந்துட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், தள்ளி விட்டுறாதீங்க, பாருங்கள்.